தருமபுரி மாவட்டம் பென்னாகரம் வட்டுவனள்ளி பஞ்சாயத்திற்கு உட்பட்ட ஜல்மாரம்பட்டி காந்தி நகர் பகுதியில் சுமார் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட குடும்பங்கள் நான்கு தலைமுறைகளாக வசித்து வருவதாகவும், ஜல்மாரம்பட்டி, காந்தி நகர், மருக்காரம்பட்டி, பவளந்தூர், மேல்கொட்டாய், எழுமல் மந்தை, நாவனப்பட்டி, அட்டப்பள்ளம், உப்பளபுரம், சக்கல்நத்தம், முருங்கல் மரத்தரிசு, துங்கல், கோடுபட்டி உள்ளிட்ட பகுதிகளில் வீடு கட்டி விவசாயம் செய்து வருவதாகவும், இந்த விவசாய நிலத்திற்கு நிலப்பட்டா கேட்டு முதலமைச்சர் தனிப்பிரிவு அலுவலகம் மற்றும் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலும் மற்றும் வட்டாட்சியர் அலுவலகத்திலும் வருவாய் ஆய்வாளர் அலுவலகத்திலும் கிராம நிர்வாக அலுவலகத்திலும் பலமுறை மனு கொடுத்தும் மனு மீது எந்த நடவடிக்கையும் இல்லை என கூறுகின்றனர். விவசாயம் செய்ய கிணறு தோண்டுதல், குடிதண்ணீர் வசதி ஏற்படுத்துதல், விவசாயம் செய்ய மின் வசதி பெறுதல், விவசாயம் என்று அரசு வழங்கும் கிசான் உறுப்பினர் அட்டை பெற முடியவில்லை. விவசாயத்திற்கு சொட்டு நீர் பாசன வசதி அரசிடம் உதவி பெற முடியவில்லை. பயிரிடும் விவசாய பயிருக்கு காப்பீடு செலுத்துதல், விவசாயம் செய்ய மின் வசதி பெறுதல், கூட்டுறவு வங்கியில் விவசாய கடன் உதவி பெற முடியவில்லை உள்ளிட்ட எந்த வேலையும் செய்ய முடியவில்லை. எங்கள் விவசாயத்திற்கு நிலப்பட்டா இல்லை, ஓட்டு போட்டு நாங்கள் என்ன செய்ய போகிறோம் என ஆதங்கத்தை வெளிப்படுத்தினர். மேலும் நடைபெற இருக்கின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நாடாளுமன்ற தேர்தலை புறக்கணிப்போம் என சுமார் நூறுக்கும் மேற்பட்டோர் பேனர் வைத்து ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதில் தேர்தல் நடத்தும் உதவி அலுவலர் வட்டாட்சியருமான சுகுமார், பென்னாகரம் காவல் ஆய்வாளர் உமாசங்கர், பவளந்தூர் கிராம நிர்வாக அலுவலர் சங்கர் உள்ளிட்ட அரசு அலுவலர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்ட பொதுமக்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்ட போது, நாடாளுமன்ற தேர்தல் முடிந்தவுடன் அனைத்து விவசாய நிலத்திற்கும் உரிய முயற்சி மேற்கொண்டு பட்டா வழங்குவதாக தெரிவித்தனர். இதில் உடன்பாடு ஏற்பட்டு அப்பகுதி மக்கள் நடைபெறுகின்ற நாடாளுமன்ற தேர்தலில் வாக்களிப்பதாக தெரிவித்து கலைந்து சென்றனர். இதனால் நாடாளுமன்ற தேர்தல் புறக்கணிப்பதாக பேனர் வைத்து ஆர்ப்பாட்டம் செய்த பொதுமக்களால் அப்பகுதியில் பரபரப்பு ஏற்பட்டது. தருமபுரியில் இருந்து ரிப்போர்ட்டர்.
இருக்கிறது என்னன்னா அந்த ஓட்டு இல்லைன்னா நாங்கள் ஃபுல்லாகவே ஸ்டாப் பண்ணிடுறோங்க. நாங்கள் அடுத்த எலெக்ஷன் ஓட்டு போட்டு போகிறோங்க.
அப்படி இல்ல, தேர்தல் நடத்தை விதிமுறை
இல்லை, எங்க கோரிக்கை சார், நாங்கள் வந்து
ஆமா சார், எங்களுக்கு எங்களுக்கு வீடு பட்டா இல்லை சார்.
உங்களுக்கு எல்லாமே தெரியுது,
நாங்கள் எப்படி
இருமா இருமா, புரியாத
நான் சொல்றது
சார் நாங்கள் ஓட்டு போடுறது?
பேசக்கூடாது, கொஞ்ச நேரம் இருங்க, நான் பேசுறேன், கொஞ்ச நேரம் தான் இருங்க.
புரிஞ்சுக்கங்க. தேர்தல் நடத்தை விதிமுறைகள் இருக்கும்போது இப்ப எதுவுமே செய்ய முடியாது.
அவங்க பேசுறாங்களா, கம்முன்னு இருங்க.
முடியாது தான் சார்,
யாருமே எதுவும் ஜீவோவும் போட முடியாது, புது வாக்குறுதியும் கொடுக்க முடியாது.
முடியாது தான் சார்.
இப்ப நான் தான் சொல்றேன், தேர்தல் தேர்தல் முடிந்ததுக்கு அப்புறமா நம்ம நாம அந்த ஜீவோவை எடுத்துட்டு வாங்க.
நாங்கள் புறக்கணிச்சிடுறோம் சார். நாங்கள் அடுத்து வந்து பண்ணி யாருன்னா வரட்டும், நம்ம பண்ணி கொடுக்கட்டும், நாங்கள் அதுக்கப்புறம் ஸ்டாப் பண்ணிக்கிறோம்.
ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கங்க, ஜீவோ எடுத்துட்டு வாங்க, நம்ம அது பண்ணி இல்லை. நானும் வந்து ஜீவோ வாங்குறேன், நானும் ஜீவோ வாங்குறேன் அங்கிருந்து. அது என்ன செய்ய முடியுமோ அது செய்யலாம் கண்டிப்பா.
போய் எட்டுனா அப்படி எவ்வளோ நேரம் பிடிக்கும்? போய் எட்டுன்னு வா.
ஆனா இப்ப வந்து தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமல் இருக்கும்போது எதுவும் செய்ய முடியாது, எதுவும் இது பண்ண முடியாது.
சார், எங்களுக்கு உரிமை அது ஒன்று தாங்க சார். அது ஒன்று தேர்தல் டைம் மட்டும் நாங்கள் இன்னும்.
அதுதான் செஞ்சு கொடுக்கணும்னு தானே சொல்லுது.